என்ன பண்ணுறேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. தாளிப்பு வடகம் Packing நடந்துட்டு இருக்குங்க. நம்ம கிட்ட வத்தல் வாங்கின அத்தனை பேரும் அக்கா தாளிப்பு வடகம் இருக்கான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்காகவே இதெல்லாம் Packing பண்ணி வச்சுருக்கேங்க. உங்களுக்கும் தேவை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே போய் மெசேஜ் போட்டுக்கோங்க, உங்கள் வீடு தேடி வரும். இந்த தாளிப்பு வடகம் பார்த்தீங்கன்னா நூறு கிராம்ங்க. ஏன்னா ஒரு Packing நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒரே டைமில் பிரித்து கொட்டி அது சரி வராது. அதனால் நீங்கள் இப்போ ஒரு கிலோ வாங்குறீங்க அப்படின்னாக்கா இது நூறு கிராம் இல்லையா, ஒரு கிலோவுக்கு இது நூறு கிராம் மட்டும் நீங்கள் எடுத்து வெளியில் வச்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் அடிக்கடி தாளிக்கிறவங்களா இருந்ததுன்னா இந்த ஒரு உருண்டை வந்து உங்களுக்கு ஒன் வீக்கோ டென் டேஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குங்க. ஃபேமிலி பெருசாக இருக்கலாம், ஒரு நாலு பேர் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும் இல்லையா. அதனால் ஒன்று மட்டும் Packing பிரித்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிலவங்க வந்து எல்லா குழம்புக்கும் இன்க்ளூடிங் ரசத்துக்கு கூட இந்த தாளிப்பு வடகம் யூஸ் பண்ணுறாங்கங்க. மெயினாக கீரைக்கு யூஸ் பண்ணுவாங்கங்க. அதேமாதிரி சட்னி தாளிக்கு யூஸ் பண்ணுறாங்க. என்கிட்ட வந்து நிறைய ஹோட்டல்ஸில் வந்து இது நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து இப்போ வத்தல் கேட்க வரவும் தான் இதை வந்து இப்போ இன்ட்ரடியூஸ் உங்களுக்காக நான் பண்ணுறேன். வேணுன்றவங்க அவைலபிள் நிறைய இருக்குது. நீங்கள் தாராளமாக மெசேஜ் போட்டு உடனே நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா வருஷமான பொருள் தான். வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம அந்த வெயில் டைமில் போட்டு காய வச்சு நம்ம பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கிறது தான். போட முடியாதவங்களுக்காக இந்த கிரேசி சூப்பர் கிச்சன் உங்களுக்காக நான் வந்து செஞ்சு தர ரெடியாக இருக்கேன். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் உடனே போய் வேணுன்றவங்க மெசேஜ் போட்டுக்கோங்க. உங்கள் வீடு தேடி இந்த தாளிப்பு வடகம் வந்துடுங்க. பாருங்க, எல்லாமே நூறு Packing தான். நீங்கள் வந்து ஒன்று மட்டும் எடுத்து அஞ்சரை பெட்டியில் இல்லை ஒரு தனியான பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் உள்ளதை பிரிச்சுக்கலாம். ஒருத்தங்க பாருங்கள், இரநூறு பேக்கெட்டில் ரெண்டு கிலோ கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுதான், அதுக்காக தான் இரநூறு இரநூறு Packing பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து நூறு தான் வேணும் அக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு நான் அமுச்சு வச்சிருவேன். தேவை உள்ளவங்க உடனே கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே போய் மெசேஜ் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் டேவே உங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. நம்மளோட கிரேசி சூப்பர் கிச்சனோட வாசனையான தாளிப்பு வடகங்க. நீங்கள் ஒரே ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கிரேசி அக்கா கிட்ட உடனே உடனே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் ஒரு டைம் வாங்கி பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா திரும்ப ஆர்டர் போடுங்க.